நீங்க கூட பார்த்திருப்பீங்க, அட்டோமுக்கு கூப்பிட்டாங்க, நாங்க வரல அப்படின்னு சொல்றதை வந்து இப்போ கொஞ்சம் பெருமையா சில கட்சிகள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு ஒரு வருத்தம் தமிழ்நாட்டில் உள்ள சில ஊடகங்கள் மீதும் சில பேர் மீதும் உண்டு, எல்லார் மேலேயும் சொல்லலை. தெலுங்கானாலிருந்து விரட்டிட்டாங்க, பாண்டிச்சேரியிலிருந்து நீ போல இல்லை. சமீபத்தில் கூட ஒரு மாநாட்டில் பேசினார்கள், தமிழகம் கல்வியில் உயர்ந்திருக்கிறது, அதற்கு சில தலைவர்களின் பெயரை சொல்லி பேசினார்கள். ஆனால் தமிழகம் கல்வியில் முன்னேறியதற்கு முழு முதல் காரணம் பெருந்தலைவர் காமராஜர் என்பதை எவரும் மறந்துவிட முடியாது. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்து, இங்கே நான் ஆளுநராக வந்திருக்கிறேன் என்று சொல்வதை விட உங்கள் சகோதரியாக வந்திருக்கிறேன் என்பதைத்தான் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் தெலுங்கானாவில் கொடியேற்றிவிட்டு விமானத்தில் புதுவை சென்று புதுவையில் கொடியேற்றிவிட்டு, எப்பொழுதுமே கொடியேற்றும் தினமன்று முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் சேவை செய்பவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு அட்ஹோம் என்று ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும். நீங்க கூட பார்த்துருப்பீங்க, அட்ஹோமுக்கு கூப்பிட்டாங்க, நாங்கள் வரல அப்படின்னு சொல்றதை வந்து இப்போ கொஞ்சம் பெருமையாக சில கட்சிகள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அந்த விருந்து நிகழ்ச்சியை, குடியரசு தின விருந்து நிகழ்ச்சி, அதை மதியம் புதுவையில் நடத்திவிட்டு 4 மணிக்கு விமானத்தை பிடித்து பின்பு தெலுங்கானாவிற்கு சென்று அதே விருந்து நிகழ்ச்சியை மாலையில் நடத்திவிட்டு காலையில் இன்று தெலுங்கானாவில் 2 மாநாடுகளில் கலந்து கொண்டு உங்களை நோக்கி வந்திருக்கிறேன் என்றால் உங்கள் மீது வைத்திருக்கும் பாசம்தான். ஒரு அழைப்பு என்று வரும் பொழுது அந்த அழைப்பை நமக்கு எவ்வளவுதான் எனிமியா கூட இருக்கலாம், எதிரியா கூட இருக்கலாம், ஆனா ஒரு அழைப்பு என்று வந்தால் அதை மரியாதையாக ஏற்றுக்கொண்டு அந்த அன்பை பகிரும் குணம்தான் தமிழ் குணம், தமிழக குணம். ஆனால் இன்று சில பேர் நாங்கள் அழைப்பு கொடுத்தோம் போமாட்டோம் அப்படின்னு சொல்றதை ஒரு பெருமையாக கருதுகிறார்கள். நாம் அப்படி அல்ல. அழைப்பு எங்கே இருந்தாலும் வந்து சென்று அவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் குணத்தை தான் பெருந்தலைவர் காமராஜர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இன்று நான் மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் நாம் கற்ற கல்வி நமக்கு மிகப்பெரிய பலத்தை தருகிறது. நான் எல்லா சாதாரணமாக சொல்வதுண்டு, நான் தெலுங்கானா ஆளுநர் ஆனவுடன் இந்த விமர்சனம் செய்பவர்கள் எப்பொழுதுமே முன்னால் வருவார்கள். இந்தியாவிலேயே இளைய வயது ஆளுநர் நான் தான். உடனே வந்தார்கள், இவங்க வந்து சீஃப் மினிஸ்டர், ஏன்னா சில நேரம் சீஃப் மினிஸ்டர் ஆகி மினிஸ்டர் ஆகி வயசாகி அப்புறமா தான் ஆளுநர் ஆறாங்க. உடனே சில பேர் விமர்சனம் செய்தார்கள், இவர்கள் என்ன இப்பொழுது தெலுங்கானா என்பது அப்பொழுதுதான் பிறந்த குழந்தை, என்னென்றால் தெலுங்கானா இப்பொழுதுதான் இருக்கிறதுலே நமது கடைசியாக பிறந்த குழந்தை, தெலுங்கானா இப்பொழுதுதான் பிறந்த குழந்தை. இந்த குழந்தையை இந்த அனுபவம் இல்லாத ஆளுநர் எப்படி கையாள்வார் என்று விமர்சனம் எழுதினார்கள். நான் சொன்னேன், இந்த ஆளுநர் சாதாரண ஆளுநர் அல்ல, கல்வி கற்றவர், கல்வியும் சாதாரண கல்வி அல்ல, டாக்டருக்கு படித்து மகப்பேறு மருத்துவத்திற்காக படித்தவர். அதனால் மகப்பேறு மருத்துவர்களுக்கு பிறந்த குழந்தைகளை கையாள தெரியும். அதனால் தெலுங்கானா பிறந்த குழந்தை, அதனால் நான் கற்ற கல்வி எனக்கு பக்கபலமாக இருக்கும். அதனால் தான் எவ்வளவோ சவால்கள் வந்த பிறகும் எனக்கு ஒரு வருத்தம் தமிழ்நாட்டில் உள்ள சில ஊடகங்கள் மீதும் சில பேர் மீதும் உண்டு, எல்லார் மேலேயும் சொல்லலை. தெலுங்கானாவில் அன்றைய முதலமைச்சருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது இந்த ஆளுநர். ஆனா இங்கே நான் தெலுங்கானாலிருந்து விரட்டிட்டாங்க, பாண்டிச்சேரியிலிருந்து நீ போல இல்லை. அன்று தெலுங்கானா முதலமைச்சர் நேற்று கூட என்னிடம் கேட்டார்கள், சில பேர் தேநீர் விருந்திற்கு வரவில்லையே, புறக்கணிக்கிறோம் என்று சொல்கிறார்களே என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், தெலுங்கானாவில் இப்படித்தான் ஒருவர் 3 ஆண்டு காலமாக புறக்கணித்துக் கொண்டிருந்தார். ஆனால் இன்று ராஜ்பவனுக்கே வர முடியாத அளவிற்கு மக்கள் செய்து விட்டார்கள். அதனால் அதிகாரம் எப்பொழுதும் நம் கையில் இருக்கும், நம்ம யாருமே எதுவுமே தடுக்க முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அதிகாரம் அரசியல்வாதிகளிடம் இல்லை, உங்களிடம் இருக்கிறது, மக்களிடம் இருக்கிறது, வாக்குச்சீட்டாக இருக்கிறது. சர்வாதிகாரத்திற்கு ஜனநாயகத்தில் இடமில்லை, அன்பிற்குத்தான் ஜனநாயகத்தில் இடம் இருக்கிறது. அப்போ உடனே சொன்னார்கள், உடனே எனது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் புதுவையில் துணைநிலை ஆளுநராக உடனே செல்ல வேண்டி இருக்கிறது, நீங்கள் உடனே அங்கே செல்லுங்கள் என்று சொன்னார்கள் 3 ஆண்டுகளுக்கு முன்னால். உடனே அதே விமர்சகர்கள் வெளியே வந்தார்கள், சொன்னார்கள், ஓகே, ஒரு மாநிலத்தை சமாளிச்சிட்டாங்க, இன்னொரு மாநிலத்தை எப்படி சமாளிக்க போகிறார்கள் என்று சொன்னவுடன் நான் சொன்னேன், எனக்கு நான் கற்ற கல்வி எனக்கு துணையாக இருக்கிறது. மகப்பேறு மருத்துவர் என்பவர் ஒரு குழந்தை பிறந்தாலும் கையாள முடியும், இரட்டை குழந்தைகள் பிறந்தாலும் கையாள முடியும், அதனால் நான் சிறப்பாக நிர்வாகம் செய்வேன் என்று சொன்னேன். இன்று வரை அதை நிர்வாகத்தை செய்து வருகிறேன். இதற்கெல்லாம் அடிப்படை எது என்றால் நான் ஏற்கனவே அண்ணன் கரிகோல்ராஜ் அவர்கள் சொன்னதைப் போல நான் சார்ந்திருந்த இயக்கம், ஆனால் அதற்கு முன்னாலேயே பொது வாழ்வையில் எனக்கு பலத்தை கொடுத்தது எது என்றால் பெருந்தலைவர் காமராஜர் வீட்டிற்கு வெளியே குழந்தையாக காத்து கிடந்தது தான். எங்க அப்பா சொல்லுவாங்க, மகளே இதை வந்துடுறேன், ஒரு ஃபியட் வச்சிருப்பாங்க, நான் முன் சீட்டில் உட்காந்துருப்பேன், மகளே இதை 5 நிமிஷத்தில் வந்துடுறேன், தலைவரை பார்த்துட்டுன்னு போவாங்க. அப்போ ஏசிலாம் காருக்குள்ளே கிடையாது, உள்ளே போவாங்க தலைவரை பார்க்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடும். நான் அந்த வேர்த்து விறுவிறுத்து அந்த காருக்குள்ளேயே உட்காந்துருப்பேன். அப்படியே தலைவர் வீட்டை வெறிச்சு பார்த்துட்டு உள்ளே உட்கார்ந்துருப்பேன். அப்போ தான் நான் நினைப்பதுண்டு, ஒருவேளை அந்த தலைவனின் வீட்டிற்கு வெளியே காத்து கிடந்ததுதான் எனக்கு பலத்தை ஏற்படுத்தி இன்று நான் அரசியல் கட்சி தலைவராக ஆளுநராக நிற்பதற்கு எனக்கு மிகப்பெரிய பலத்தை தந்தது என்று நான் நினைத்துக் கொள்வேன். ஏனென்றால் காமராஜர் என்பவர் சாதாரண மனிதர் அல்ல. மரியாதைக்குரிய நமது பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக ஏற்படுத்திய ரெக்கார்டை எந்த முதலமைச்சரும் பிரேக் செய்யவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்வேன். சொல்லலாம், இதை செய்த நான் யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் பட்டியலிட்டால் இதை எப்படி அவர் மதிய உணவு கொடுத்து, சமீபத்தில் கூட ஒரு மாநாட்டில் பேசினார்கள். இந்த மாநாட்டில் என்ன பேசினார்கள் என்றால், தமிழகம் கல்வியில் உயர்ந்திருக்கிறது, அதற்கு சில தலைவர்களின் பெயரை சொல்லி பேசினார்கள். உடனே நான் பதிவு போட்டேன், எந்த தலைவருக்கு வேண்டுமானால் நீங்கள் பெருமையை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனால் தமிழகம் கல்வியில் முன்னேறியதற்கு முழு முதல் காரணம் பெருந்தலைவர் காமராஜர் என்பதை எவரும் மறந்துவிட முடியாது. ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்களை பாடம் படிக்க வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆக யாருக்கு வேண்டுமானால் நீங்கள் பெருமை சேருங்கள், ஆனால் பெருந்தலைவர் காமராஜரை சிறுமைப்படுத்தி விடாதீர்கள் என்று பல நேரங்களில் அவரின் பெயரை சொல்லும் பொழுது நமக்கு உள்ளே உத்வேகம் வருகிறது. அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை ஏற்படுத்தினார். இது தொழிலாளர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, பதுக்குபவர்களுக்கு தான் பிரச்சனை. அப்போ ஒரு நிருபர் வந்து என்கிட்ட கேட்டார், பல தலைவர்கள் இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கைனால ரொம்ப பாதிக்கப்பட்டோன்னு சொல்றாங்களே, நீங்க ஒன்றும் பாதிக்கப்படலையா, நீங்க பார்த்து சிரிச்சிட்டே இருக்கீங்களேன்னு. நான் சொன்னேன், நாங்கெல்லாம் பாதிக்கப்படலையேன்னு சொன்னேன். உடனே எல்லாரும் சொன்னாங்க, அப்போனா உங்களுக்கு முதலே தெரியுமா, உங்களை மாதிரி தான் எங்களுக்கும் அந்த நாள் தான் தெரிஞ்சுது. ஆனால் நாங்கள் கொஞ்ச நஞ்ச வச்சிருக்க காசும் நாங்கள் நேர்மையாக சம்பாதிச்சது, எனது கோட்டும் ஒயிட்டு எனது நோட்டும் ஒயிட்டுன்னு சொன்னேன். இது கருப்பாக வச்சிருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை. நம்மளாம் ஆள் வேணா கருப்பாக இருக்கலாம், ஆனால் நம்மகிட்ட கருப்பணம் கிடையாது, நம்மகிட்ட இருக்கலாம் வெள்ளை பணம், உழைத்த பணம், கடுமையாக உழைத்த பணம், வேர்வையை சிந்திய பணம்.